பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய முஃமினீன்களே, ரப்பினுடைய நாட்டமும் அல்லாஹ்வுடைய உதவியும் இருக்குமானால் இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் அடுத்த வாரம் புனிதமான ரமலானுடைய நோன்பை நோற்றவர்களாக இருப்போம். அல்லாஹ் தஆலா கபூல் செய்தருள்வானாக. சங்கைக்குரிய முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அத்தா அலல் முஸ்லிமீன ஷஹ்ருன் ஹைருல் லஹும் மின் ரமலான். ஒரு முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அவங்களுடைய வாழ்க்கையில் ரமலானை விட சிறந்த ஒரு மாதம் என்பது கிடையாது. அது மாதிரி முனாஃபிகீன்களை பொறுத்தவரையிலே நயவஞ்சகத்தன்மை உள்ளவர்களிடத்திலே அவர்களுக்கு ஷர்ரும் மின் ரமலான், ரமலான் தான் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னார். அதனால் ரமலான் வருவதை நினைத்து ஒரு முஸ்லீம் ஆனந்தப்பட வேண்டும். இன்னொரு ஹதீஸில் இருக்கிறது, மன் ஃபரிஹ பிதுஹூலி ரமலான், ரமலான் வருவதை நினைத்து யார் மகிழ்ச்சி அடைகிறாரோ ஹர்ரமஹுல்லாஹு அலன் நீரான், அல்லாஹ் அவரை நரகத்திற்கு ஹராமாக்கி விட்டான்னு சொல்கிறான். ஏன்னா அது ஒரு ஈமானிய பண்பு. ரமலான் வருவதை நினைத்து ஆனந்தப்படுவதுங்கிறது இருக்குது, அது ஒரு ஈமானிய பண்பு என்ற காரணத்தினாலே யார் அதை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறாரோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு நரகத்தை ஹராமாக்கி விட்டான் என்று சொல்கிறான். சங்கைக்குரியவர்களே, ரமலான் எவ்வளவு பாக்கியமான மாதம். அல்லாஹ் குரானிலே சொன்னான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குரான். ரமலானுடைய மாதம் நாம் அடிக்கடி கேட்டதாக இருந்தாலும் மனசில் இப்போ ஆழமாக பதிய வைக்க வேண்டிய ஆயாத்துகள், ஹதீஸ்கள். ரமலானுடைய மாதம் எத்தகையது என்று சொன்னால், அதில்தான் அல்லாஹு தாலா தன்னுடைய சங்கையான கியாமத்து நாள் வரை நீடித்திருக்கக்கூடிய அற்புதம் அந்த குர்ஆனை அல்லாஹ் அந்த ரமலானில் தான் இறக்கினான். இந்த ரமலானில் தான் இறக்கினான். அது மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது, அது சத்தியத்தை அசத்தியத்தை பிரித்து காட்டக்கூடியது, ஹிதாயத்தை தரக்கூடியது என்றெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும். யார் அந்த ரமலான் மாதத்தை பெற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் நோன்பு வைத்துக் கொள்ளட்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. யார் அதை ரமலானுடைய மாதத்தை பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் நோன்பு வைத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். சையதுனா சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மானுல் ஃபாரிசி தான் சொல்கிறார்கள், ஹத்தபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஒரு ஹுத்பா கொடுத்தார்கள். ஃபி ஆஹிரி யௌமி மின் ஷஅபான், ஷஅபானுடைய அந்த கடைசி நாட்களில் அல்லாஹ்வுடைய ரசூல் எங்களுக்கு ஒரு பிரசங்கம், ஒரு ஹுத்பா கொடுத்தார்.
அய்யுஹன்னாஸ் கத் அலல்லக்கும் ஷஹ்ருன் அதீம், மக்களே மகத்தான ஒரு மாதம் உங்களை எதிர்நோக்கி வருகிறது. கத் அலல்லக்கும் ஷஹ்ருன் முபாரக்குன், அது பரக்கத்தான மாதம். ஷஹ்ருன் ஃபீஹி லைலத்துன் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அல்லாஹு தஆலா 1000 மாதங்களை விட பாக்கியமான ஒரு இரவை அந்த மாதத்தில் தான் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீலத்தன், அதில் நோன்பு வைப்பதை அல்லாஹ் உங்களுக்கு ஃபர்லாக்கியிருக்கிறான். ஓ கியாமு லைலிஹி தத்தவ்வுஅன், இரவு காலங்களில் நின்று வணங்குவதை நான் உங்களுக்கு நடைமுறையாக்கியிருக்கிறேன். யார் அதிலே ஒரு சின்ன ஹைரை செய்கிறாரோ, கமன் அத்தா ஃபரீலத்தன் ஃபீமா சிவா, மற்ற காலங்களில் ஒரு ஃபர்தை செய்ததை போல என்று அந்த மாதத்தை குறித்த ஆர்வத்தை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொன்னார்கள். அவ்வளவு ரஹ்மத்துன், அதனுடைய ஆரம்ப 10 ரஹ்மத்தினுடைய பத்தாக இருக்கிறது. வ அவ்சத்துஹு மக்ஃபிரா, அதனுடைய இரண்டாவது 10 அது அல்லாஹ்வுடைய மன்னிப்புடைய பத்தாக இருக்கிறது. அதனுடைய கடைசி நரகத்திலிருந்து மீட்சியை தரக்கூடிய பத்தாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார். சையதுனா தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி அவங்க சொல்கிறாங்க, அன்ன ரஜுலைன், இரண்டு மனிதர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே அந்த ரெண்டு பேர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஒக்கான இஸ்லாமுகுமா ஜமீஆ, அந்த ரெண்டு பேருடைய இஸ்லாமும் ஒரே நேரத்தில் தான் ஆகியிருந்தது. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் ஈமான் கொண்டாங்க. ஆனால் அதில் ஒரு ஆள் ரொம்ப பெரிய முயற்சி, மார்க்கப்பற்று, நல்ல காரியங்களை செய்வதில் ஈடுபாடு, அப்படி இருந்த ஒருவர் ஃபகஸா, அவர் ஒரு யுத்தத்தில் கலந்து கொண்டார். யுத்தத்தில் கலந்து அதில் ஷஹீத் ஆயிட்டார். அதற்கு பிறகு இந்த ரெண்டாவது ஆள் இருக்கிறாரே, அவரை பார்க்கிறேன். சும்மா மக்கசல் ஆஹர பாதஹு சனா, அதுக்கு பிறகு ஒரு வருஷம் ஹயாத்தா இருந்தார் ரெண்டாவது ஆள். ஆனால் இறந்த பிறகு நான் அந்த ரெண்டு பேரையும் கனவில் கண்டேன். கனவில் கண்டால் ரெண்டு பேரும் சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு அருகில் நிற்கிறார்கள். யார் இரண்டாவது இறந்தாரோ அவர் கொஞ்சம் முன்னால் நிற்கிறார், யார் முதலில் இறந்தாரோ அவர் ரெண்டாவது நிற்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் மற்றவங்கள்ட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன், இவங்க அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீத் ஆயிட்டாரு, ஆனால் இவங்க வந்து அப்படி இல்லையே, இவங்க தான் அந்தஸ்தில் முந்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் சேர்ந்து சல்லாசனத்தில் போயிட்டாங்க. ஆச்சரியப்பட்டாங்க எல்லாரும். என்ன அவங்களுக்கு அதனுடைய செய்தி, கணம், ஈமானுடைய நிலை எல்லாம் தெரியும். ஆச்சரியப்பட்டு சல்லாசனத்தில் போன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, மின் ஐயதாலிக்கத்தான் ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்னு கேட்டாங்க. ஆச்சரியம் எதனால் ஆச்சரியப்படுறீங்கன்னு கேட்டாங்க. இல்லை நாயகமே, அவங்க வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீத் ஆயிட்டார், இவருக்கு முன்னால் சொர்க்கத்தில் போகணுமே அப்படின்னு கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அலைஸ கத் பஅதஹு சனா, அதுக்கு பின்னால் இவர் ஒரு வருஷம் ஹயாத்தா இல்லையா? காலு வலா யா ரசூலல்லாஹ் வ அதரக்க ரமலான ஃபஸாமஹு, ரமலானை பெற்றுக் கொண்டிருக்கிறாரே, அதிலே நோன்பு வைத்திருக்கிறாரே, அவர் எத்தனை சுஜூதுகள் செய்திருக்கிறார் அதற்கு பின்னால், இதையெல்லாம் எங்கே கொண்டு போய் ஆக்குவதென்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நம்ம பார்க்கணும். அதனால் ரமலான்கிறது ஒரு பாக்கியமானது. நம்ம ஹதீஸில் அடிக்கடி கேள்விப்படுறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படியில் ஏறினாங்க, ஆமீன்னு சொன்னாங்க. ரெண்டாவது படியில் ஏறினாங்க, ஆமீன்னு சொன்னாங்க. மூணாவது படியில் ஏறினாங்க, ஆமீன்னு சொன்னாங்க. அதில் ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ய ரசூல் ஆமீன் சொல்கிறார். யார் ரமலானை பெற்றுக்கொண்டும் அதை பாக்கியமாக கழிக்கவில்லையோ அவனுக்கு நஷ்டம்தான் என்று அல்லாஹுடைய ரசூல் சொல்ல, அவனுக்கு நாசம்தான் என்று சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்ல. எவ்வளோ ஒரு கடினமான விஷயம், நினைச்சு பார்க்க முடியுமா? அதனால் நம்ம திட்டமிடணும். ரமலானுக்காக முதல்ல மகிழ்ச்சி அடையணும். ரமலான் வருகிறத நினைச்சு ஆச்சரிய சந்தோஷப்படணும், ஆனந்தப்படணும். ரமலானுக்காக திட்டமிடணும், நேரங்களை வகுத்து கொள்ள வேண்டும். அந்த ரமலானை பாக்கியமாக கழிப்பதற்கு ரப்பிடத்தில் துஆ செய்யணும். ஏன்னா எல்லாம் நம்முடைய முயற்சிகளை கொண்டு மட்டும் நடக்கிறது இல்லை. இந்த ரமலானுடைய மாதத்தில் வேறு நோய் நொடிகள் எதுவும் வந்துடாமல், நம்முடைய இபாதத்துகளுக்கு எதுவும் தடங்கள் வந்துடாமல் இருக்கணுங்கிறத நாம் நினைக்கணும். அதனால் அருமையான பெருமக்களே, பாக்கியமும் அருளும் நிறைந்த சங்கையான ரமலான் நம்ம எல்லாம் எதிர்நோக்கி வருகிறது என்று சொல்லும் பொழுது ஒரு முஃமினான மனிதன் அதை நினைத்து சந்தோஷப்படக்கூடியவனாக இருக்க வேண்டும். அந்த நேரங்களை வகுத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வேலைகளை எல்லாம் முன்பின்னால் ஆக்கிக்கரணும். ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் ஓய்வெடுத்துக்கரணும். இபாதத் செய்வதில் ஆர்வம் இருக்கணும். ஏன்னா மற்ற மாதங்களைப் போல அல்ல. மற்ற மாதங்களில் சாப்பிட்றது அல்ல இப்போ சாப்பிட்றது. மற்ற மாதங்களில் ஓய்வெடுக்கிற நேரம் அல்ல இப்போ ஓய்வெடுக்கிறது. நேரங்களில் வித்தியாசம் இருக்குதுங்கிறதுனால அல்லாஹ்வுக்காக யார் அல்லாஹ்வுக்காக நோன்பு நோற்றார்கள், அல்லாஹ்வுக்காக தான் நம்ம இதாக இருக்கிறோம். சாப்பிடாம எதுவும் அருந்தாமல் இருக்கிறது என்ன இல்லாமல் இருக்கிறதுக்கா? எல்லாருக்கும் இருக்குது. சாப்பிட்றதுக்குண்டான நிலை, அருந்துவதற்குண்டான அது வசதி எல்லாம் இருந்தாலும் கூட என் ரப்பு சொன்னான் என்பதற்காக வேண்டி நாம் அதை ஒரு நீயத்தோடு இந்த காரியங்களை நம்ம செய்திருக்கிறோம். அதனால் ரமலானுக்கு முன்னாலே திட்டமிட வேண்டும். அதனால் ரமலானுடைய நோன்பினுடைய காரியங்களை குறித்துண்டான சட்டங்களையும் விளங்கி கொள்ள வேண்டும். எதெல்லாம் நோவு முறியும் சில பேர் சொல்கிறாங்க, அது அப்படி தான் சொல்லுவாங்க, வாங்க சார் வர சஹர் செய்துக்கலாம். சில பேர் நாம் வரும்பொழுது சில நேரங்களில் சில பள்ளியில் வாங்க சொல்கிறாங்க, சில டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அபாக்கியமான ஒரு நிலை, இது எவ்வளோ பெரிய அபாக்கியமான நிலை. இப்போ அதனால் நான் வாங்க, அதாவது ரமலானுடைய தொடக்கம் ஆயிருமே, ரமலான் பாங்கு சொல்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே முடித்துக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். அதனால் எப்போ நோன்பு ஆரம்பிக்குது, எந்த நேரத்தில் முடியுது, நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் எது, அதில் பேணுதலான அதனுடைய அஹ்காமாத்துகள் என்ன, ஆதாபுகள் என்ன, நம்முடைய பெருமக்கள் விஷயத்தில் எப்படி இருந்தாங்க, அதையெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியதும் கூட புனிதமான ரமலானுடைய காரியங்களில் நாம் செய்ய வேண்டிய ஒன்று. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம சொல்லிக்கிறோம். அல்லாஹு தாலா சங்கையான ரமலானை பாக்கியமான முறையில் கழிப்பதற்குண்டான உயர்ந்த நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.
ரப்பினுடைய அச்சத்தை கொண்ட நன்மக்கள், சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள் எப்படி நோன்பு நோற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அன்பையும் பெற்றார்களோ அதுபோலுள்ள ஒரு நோன்புகளாக, அதுபோலுள்ள இபாதத்துகளாக, அதுபோலுள்ள தராவியும் மற்ற எல்லா காரியங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான ரமதானையும் ஏராளமான லைலத்துல் கத்ரையும் சந்திக்கும் நசீபையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.